நம்ம மல்லிய பத்தி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, இப்பல்லாம் வந்து வருத்தப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருக்குமே எதிர்பார்க்கவே இல்ல. ஆனா இந்த இடத்துல ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் செஞ்ச ஒரு கேவலமான செயலால, நம்ம விஜயும், மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒண்ணு சேர்றதுக்கு ஒரு உறுதுணையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களோ, தெரியாம செஞ்சாங்களோ, ஆனா அது உதவியா கன்வெர்ட் ஆகி இப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது மல்லிய தீர்த்து கட்டுறதுக்காக தான் இந்த ஒரு பிளான் எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு பிளான்ல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்த நம்ம இவங்க அதாவது மல்லிக்கு இப்படி ஒரு சாவி, அதாவது ஒரு கீ எடுத்து குடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியோட அந்த ஒரு அன்ப வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா உள்வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கை அடிபட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்ப் பண்றது. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டி விடுறது. அவங்களுக்கு என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வேலை அதாவது என்னென்ன ஒரு இது இருக்கோ, அது எது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு குடுத்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு ஜூஸ் வேணும்னா ஜூஸ் போட்டு குடுக்குறது. இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அரும விஜய்க்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா புரிய ஆரம்பிச்சிடுது. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லியும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமையில இந்த ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு, இதுக்கப்புறமும் 2 பேரையும் சும்மா விட்டா வேலைக்கே ஆகாது. ஏன்னா 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து இப்போ மல்லிய தீர்த்து கட்டுறதுக்காக மல்லி குடிச்ச காஃபில வந்து பார்த்தீங்கன்னா விஷத்த கலந்து விட்டுறாங்க. அவ்வளோதான், இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா அவளோட கதை முடிஞ்சது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். இனிமே பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க வச்சோம் அப்படின்னா நம்ம 2 பேருக்கும் தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிய தீர்த்து கட்டுறதுக்கு அந்த விஷத்த வந்து குடுத்துறாங்க இல்லையா? இப்போ நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் விஜய் பக்கத்திலேயே நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டே நின்னுட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களால சுத்தமா முடியல. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயே மயக்கம் போட்டு நம்ம விஜய் மேலேயே விழ ஆரம்பிச்சுறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, "ஏ மல்லி சும்மா நடிச்சிட்டு இருக்காத. என்னாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னலாம் ஏத்துக்க முடியாது." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கடைசியில மல்லி எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்ல. ஹாஸ்பிட்டலுக்குலாம் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயந்துகிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தான் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷத்த குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை இல்ல கொலை எந்த மாதிரி ஒரு கேஸோ, ஆனா போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் எல்லாமே போக ஆரம்பிச்சிருது. அடுத்ததா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இங்க தற்கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாராச்சும் செஞ்ச சதியா கொலை பண்றதுக்காக அப்படின்ற ஒண்ண வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிக்க போறாங்க. ஆனா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் மாட்டுறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட மனசுக்குள்ள ஆழமா வந்து பார்த்தீங்கன்னா பதிய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி வந்து இப்போ உயிருக்கு போராடுறாங்க அப்படின்னும் போது அவரோட பதட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேல இருக்கிற அன்பையும் காதலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அவருக்கே தெரியாம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட வலையில விழ ஆரம்பிச்சுறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.